Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோ இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ தான். ஸோ அதை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். காலையில் வந்து ஏழு மணிலேருந்தே வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஆதவுக்கு ஸ்கூல் இல்லையா, அவனை வந்து ஏழரைக்கெலாம் வந்து கிளப்பியாச்சு. ஏன்னா ஸ்கூல் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு அரை மணி நேரமாக தான் ஆகும் போகிறதுக்கு. டிராஃபிக் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்தில் போயிடலாம். டிராஃபிக் இருந்துச்சுன்னா அரை மணி நேரம் ஆகும். ஆதவுக்கு காலையிலேருந்தே கொஞ்சம் கோல்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் ரன்னிங் நோஸ் அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா எனக்கு தெரியாமல் போய் ஐஸ் வாட்டர் ஐஸ் வாட்டர் எடுத்து கு பிடிச்சி குடிச்சிட்றானுங்க. நான் ஐஸ் வாட்டர் போட்டுலாம் ஃப்ரிட்ஜில் வந்து வைக்க மாட்டேன். அந்த ஃபில்டரில் வரும், அதுலேயே ஐஸ் வாட்டர் வரும், நார்மல் வாட்டர், அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர், இந்த மூணு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து கரெக்டாக அவங்களுக்கு தெரியுது எந்த ஆப்ஷன் அமுக்குனா ஐஸ் வாட்டர் வரும்னு சொல்லி. ஏன் நான் பார்க்காத நேரம் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி கூட்டு கலவாணிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா இல்லை அப்படின்னு சொல்லி பிடிச்சி குடிச்சிடலான்னு சொல்லி குடிச்சிடுறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ஜலதோஷம் மாதிரி இருந்தது. இருந்தாலும் நம்ம ஸ்கூல் அனுப்பாமல் இருக்க முடியாது, சின்ன சின்ன காரணங்களுக்காக லீவ் போட முடியாதுன்ட்டு அவங்க அப்பா வந்து பார்ப்போம் போயிருக்கட்டும், ரொம்ப மோசம் இல்லை, நார்மலாக இருந்தான். ஸோ கொஞ்சம் இருமலாக இருக்கவும் இந்த தேன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொடுத்தோன்னா அந்த இருமல் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். நைட்டு தூங்கும்போது கொஞ்சம் இஞ்சி சாறு எடுத்து அதில் தேன் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னாலே கம்ப்ளீட்டாக அந்த சளி சரியாயிரும். ஸோ நேற்று நைட்டு வந்து கொஞ்சம் கொடுத்துருந்தேன். நேற்றுலேருந்தே ஒரு மாதிரி தான் இருந்தான். ஸோ காலையில் கொஞ்சம் அதோட சிவியர் ஆகிடுச்சு. ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்கூலை அனுப்பி வச்சுட்டு நான் வீட்டு வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அவங்க அப்பாவும் காலையிலேயே கிளம்பிட்டாங்க அவனோடையே. சில நேரம் அவனை விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிடக்கூட இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டாங்க, நான் லஞ்சுக்கு வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு. சில நேரங்களில் ஒர்க்கு அவருக்கு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா செமஸ்டர் லீவு தான், ஃபேக்கல்ட்டியெல்லாம் அங்கே போய் வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து தான் பார்த்திங்கன்னா யூனிவர்சிட்டியே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு அவங்களுக்கு எப்போவுமே இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அங்கே யூனிவர்சிட்டியில் வந்து பசங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும், அப்புறம் பேப்பர் கரெக்ஷன், அதுக்கப்புறமா வந்து எவாலுவேஷன், அந்த மாதிரி நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பிஹெச்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவங்க கைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ப்ரொஃபஸர், ஒவ்வொரு லெக்சர் ப்ரொஃபஸர் எல்லா எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸை வந்து எடுத்து அவங்கள கைட் பண்ணணும். இப்போ நம்ம காலேஜ் படிக்கும்போதெல்லாம் நம்ம ப்ராஜெக்ட்லாம் பண்ணியிருப்போம்ல, நம்ம நம்ம நமக்கு ஒரு ஸ்டாஃபை வந்து அலோகேட் பண்ணியிருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் ப்ராஜெக்ட் எல்லாமே காமிப்போம்ல, அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒர்க் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அவங்க யூனிவர்சிட்டி போய் கிளாஸ் எடுக்காமல் லீவாக இருந்தாலுமே இங்கே வீட்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நல்ல பெரிய ஜேர்னலில் வந்து பேப்பர் பப்ளிஷ் பண்ணணும். அதுக்கப்புறமா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு நாடாவது வெளிநாடுகள் போயிட்டு வந்திருக்கணும் கான்ஃபரன்ஸுக்கு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா ஃபைனலாக நம்ம வந்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை எவாலுவேட் பண்ணுவாங்க ஒரு ஃபேக்கல்ட்டியை. ஸோ அதில் வந்து அவங்க சொன்ன எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு தான் வந்து எக்ஸ்டர்னே வந்து பண்ணுவாங்க நம்மளோட ஜாபை. ஸோ அதனால் வாத்தியார் வேலைன்னா போய் கிளாஸ் மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டால் முடிஞ்சிடும் அப்படி இல்லை. வீட்டில் வந்துமே நிறைய ஒர்க் பண்ணணுங்க. ஏன்னா அந்த பேப்பர்லாம் அவங்க ஜேர்னலில் நல்ல ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ணணுன்னா நிறைய அதில் உட்காந்து இது இது பண்ணி பண்ணணும். எனக்கே ஒரு சில நேரங்களில் பார்க்க பாவமாக தான் இருக்கும். ஏன்னா அங்கேயும் ஒர்க் பண்ணிவிட்டு இங்கேயும் வந்து நைட்டு வரைக்கும் தூங்குற வரைக்கும் லேப்டாப்பில் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு தான் தூங்குவாங்க. ஏன்னா நமக்கான நமக்கு கிடைச்ச வேலையை நம்ம தக்க வச்சுக்கணும் இல்லையா, ஈஸியாக நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி அயர்லாண்டு போயிட்டு ஒரு சில காரணங்கள்னால அது மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த வேலையை நம்ம எக்காரணத்தை கொண்டும் இது பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல. அதுக்கப்புறம் அவங்க நான் அவங்க போனதுக்கப்புறமா நான் ஒரு அரை மணி நேரம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணேங்க. ஏன்னா கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. நல்லா குறைச்சிருந்தேன். இடையில ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு திரும்ப வந்து அதை ஃபாலோ பண்ணாமே விட்டுட்டேன். ஸோ நிறைய வெயிட் போட்டுச்சுன்னா நம்ம வந்து குறைக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம உடம்புக்கே தெரியும், நமக்கே தெரியும் வெயிட் போடுறோம், எப்படி நம்ம உடம்பு இருக்குது அப்படின்றது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் குறைச்சிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால நான் ரொம்ப வெயிட் போட விடக்கூடாது. ஸோ கொஞ்சம் நம்ம குறைச்சிடணும். இப்போ அறுபத்தி ஏழு அந்த அறுபத்தி எட்டுக்குள்ளே இருக்குது. எழுபது கிட்டலாம் கொண்டே வந்துடக்கூடாது, குறைஞ்சி அறுபத்தி அஞ்சுக்கு கீழே கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு தான் இருக்கேன். ஸோ ட்ரெட்மில் இருக்கிறனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது நமக்கு. வந்து அதை பார்த்தாவது அதை வாங்கி போட்டிருக்கோமே அதுக்காவது நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசனை வருது. ஏன்னா நம்ம என்ன தான் சம்பாரித்து நம்ம என்ன தான் சாப்பிட்டாலுமே ஆரோக்கியன்றது ரொம்ப முக்கியங்க. கோடி கோடியாக சம்பாரித்து வச்சுட்டு நம்ம உடம்புல ஆரோக்கியம் இல்லைன்னு வைங்களேன், ஒன்றுமே கிடையாது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதனால் வந்து சொல்கிறேன், உண்மையாகவே ட்ரெட்மில் வாங்கி தான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு இல்லை. நம்ம வீட்டில் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வாக்கிங் போகலாம், வெளியில் ரன்னிங் போகலாம், சைக்கிளிங் பண்ணலாம், வீட்டுக்குள்ளேயே எக்ஸசைஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போல்லாம் யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறது அப்படின்னு அவ்வளோ வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போல்லாம் ஈஸியாக நம்ம வந்து சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். ஊர்கள் மாதிரி கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெண்கள் அத்தனை வேலை பார்ப்பாங்க, வீட்டு வேலை அது இதுன்னு. ஆனால் அவங்களுக்குலாம் ஒன்றுமே வராது. ஈஸியாக சுகர் வருது, ஈஸியாக ப்ரெஷர் அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ எதையும் வர விட்டுறக்கூடாது, அதுதான் வந்து நான் எப்போவுமே நினப்பேன். ஸோ நல்லா ஒரு அரை மணி நேரம், கொஞ்சம் நேரம் ரன்னிங் போனேன், கொஞ்சம் நேரம் வாக்கிங் போனேன். நல்லா குப்புன்னு வேர்த்துருச்சு. முகிலுக்கு வந்து வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான், சின்ன பையன் தானே அப்படின்ட்டு அவனையும் சமாளிச்சுட்டு எப்படியோ ஒரு முப்பது நிமிஷம் வந்து எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா தலையை காய வச்சுட்டு குளிச்சுட்டேன். பயங்கர வேர்வை, அதோடலாம் இருந்தோம்னா அவ்வளோதான், இருக்கிற வெக்கைக்கு அவிஞ்சே போயிடும்னு சொல்லிட்டு குளிக்க வந்தால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில் வந்து நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் வந்து நின்றுட்டு இருந்தேன். பக்கத்து வீட்டில் ஏதோ வேலை பார்ப்பாங்க போல், ஏதோ எலக்ட்ரிஷியன் ஒர்க் மாதிரி நடத்தி நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய பேர் ஏணியெல்லாம் வச்சு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களோடலாம் பேசுவீங்களா, அங்கெல்லாம் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் வீடியோவில் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிட்டிலேருந்து கொஞ்சம் தூரம்தான். நாங்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஒரு நாலஞ்சு வீடு அந்த மாதிரி தான் இருக்கும். ஏரியாக்குள்ள உள்ளே வரும்போது கொஞ்சம் நிறைய லைன் வீடு மாதிரி இருக்கும். பட் நாங்கள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வீடு அந்த மாதிரி தான். ஸோ அங்கே வந்து நம்ம ஊர் மாதிரியெல்லாம் பக்கத்தில் பார்த்து பேசி அப்படிலாம் பண்ண முடியாது. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அப்படியே தான் போவாங்க. யதார்த்தமாக சும்மா வெளியில் கார் எடுத்துகிட்டு போகும்போது யதார்த்தமாக பார்த்தா ஸ்மைல் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ரொம்ப க்ளோஸாக ரொம்ப அந்யோன்யமாக பழகுறது அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாது. நாங்கள் இருக்கிற வீட்டு பக்கத்தில் ஒரு ஆஃப்ரிக்கன் ஃபேமிலி இருக்காங்க. அவங்க அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா டீச்சிங் தான். ஒரு நாள் வந்து பேசினோம். அப்போ அவங்களும் வந்து லா காலேஜ், இங்கே ஒரு லா காலேஜ் இருக்குது ப்ரூனையில். ஸோ அங்கே டீச்சிங்கில் இருக்கோன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூனை லேடி தான். ஸோ ஒரு டைம் தான் நாங்கள் அவங்களையே பார்த்தோம். ஏன்னா இங்கே போய் பார்த்து பேசி பழகலாம் யாருக்கும் இங்கே டைம் இல்லைங்க. அவங்கவுங்க வாட்டில் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு ரைட் சைடு இருக்கிற வீட்டில் சுத்தமாக அவங்கள நான் பார்த்ததே கிடையாது. காரில் புகையில வரையில பார்த்துருக்கோம், அவ்வளோதான். அவங்களுமே ப்ரூனை தான். அவங்க வந்து பைலட்டுன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். ஒருத்தவங்க இன் அவங்க தான் சொன்னாங்க, அந்த ஆஃப்ரிக்கன் அந்த ஃபேமிலி தான் சொன்னாங்க, அந்த சைடு உள்ளவங்க பைலட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அந்தளவுக்கு யார்கிட்டயும் பேச்சு இல்லை. ஏதாவது தமிழ் ஃபேமிலி அந்த மாதிரி பக்கத்தில் இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு மிங்கிளாகி பிள்ளைங்களையும் விளையாட விடலாம். பட் அதற்கான வாய்ப்பு இல்லை. அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி போனோன்னா நமக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பேரோட மிங்கிள் ஆகலாம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். பட் என்னோடய வீட்டுக்காருக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்பார்ட்மெண்ட்டில் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எங்களை அப்பார்ட்மெண்ட்டு தான் ஆரம்பத்தில் போகிறீங்களான்னு வந்து கேட்டாங்க வீடு பார்க்கையிலேயே. ஏன்னா இந்த பசங்க வந்து அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் வச்சோம்னா ஒழுங்காக இருக்க மாட்டாங்க, விளையாடுறதுக்கும் ஸ்பேசியஸாக இருக்காது. தனி வீடுனா என்னன்னாலும் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ஆப்பமும் தேங்காய் பாலும் பண்ணியிருந்தேங்க. ஸோ அதுதான் பசங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஹஸ்பண்டுக்கும் ஒரு பாக்ஸில் போட்டு தேங்காய் பால் ஊற்றி அமுச்சு விட்டுட்டேன். நானும் அதை சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது ஆப்பம் தேங்காய் பால். ஆப்பம் வந்து சும்மா தோசைக்கல்லில் வந்து ஊற்றி தான் தோசை மாதிரி பண்ணுவேன். ஆப்பச்சட்டி இல்லை, அதனால தான் அப்படி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மூணு நாலு டேட்ஸு சாப்பிட்டேன், பேரிச்சம்பழம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பாதாம் வச்சு சாப்பிட்டேன். ஏன்னா நம்ம என்ன தான் எக்ஸசைஸ் பண்ணாலும் கொஞ்சம் டயட்டில் இருந்தால் தான் நம்ம உடம்பு குறையும். டயட்டு நம்ம வாயவே கட்டாமல் இருந்தோம்னா நம்ம உடம்பு குறையவே கூடாது. கொஞ்சம் நம்ம சா நார்மலாக சாப்பிட்றதுல கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். அப்படி பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் அதோட கூட ஒரு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணோம்னா ஈஸியாக குறையும். அதுக்கப்புறம் மதியம் சமைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். என்ன சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பொரியலுங்க. வாழைப்பூ போன வாரம் போயிட்டு சந்தையில் வந்து வாழைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு பூ ஒரு டாலருக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு பூவை வந்து அன்றைக்கே சமைச்சிட்டேன். இன்னொரு பூவை இன்றைக்கி தான் சமைச்சேன், ஃப்ரிட்ஜில் இருந்தது. அதுக்கப்புறம் பூண்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பூண்டு உரித்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நைட்டு கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன், கொண்டக்கடலை குழம்பு வைக்கலான்னு. தெரியாமல் பூண்டையும் உரிச்சிட்டேன். சரி ஓகே ரெண்டையும் போட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு கொண்டக்கடலை அதெல்லாம் போட்டு காரக்குழம்பு மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ பூண்டு குழம்பு நல்லா இருக்கும். ஆனால் திக்காக வைக்கணும், தண்ணியாக வச்சிடக்கூடாது, நல்லா திக்காக வைக்கணும். ஸோ கொண்டக்கடலையை வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தேன் தனியாக. குக்கரில் வேக வச்ச அந்த தண்ணியவும் அப்படியே குழம்புலேயே சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா தண்ணியை வந்து நம்ம வடிச்சிருவோம், அந்த கடலையோட சத்தெல்லாம் அதிலே போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து அந்த தண்ணியும் குழம்புலேயே சேர்த்துற வேண்டியதான். அப்புறம் புளி தண்ணி, மசாலா பொடி அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சோம்னா குழம்பு வந்து ரெடி ஆயிரும். காலையில் வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏழரைக்கு கிளம்பி போகிறாங்களா, அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு கிப்ட்டு முடிச்சுட்டு நான் அது லஞ்சு சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே வந்துடுவாங்க. கட கட கடன்னு போயிடும் அந்த டைமு. பன்னெண்டரைக்கெலாம் வந்துடுவாங்க. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம லஞ்சு ரெடி பண்ணணும். வந்தோன்னா இன்னும் ரெடி ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் சாப்பிடாமையும் போயிடுவாங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதனால் வேக வேகமாக நான் வந்து சமைச்சு முடிச்சிடுவேன். சமைச்சு முடிச்சிட்டோன்னா மதியத்துக்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே நமக்கு அப்படியே இதாயிரும். மதியம் சமைக்கிறது சில அப்படியே நைட்டும் வச்சுக்கிறது. சில நாள் மட்டும் தீர்ந்து போயிடும், ஏதாவது பண்ணிக்கிறலாம். சில நாள் முக்கால்வாசி நாள் மதியம் சமைக்கிறது நைட்டுக்கும் வந்துடும். ஸோ ஒரு அடுப்பில் வந்து முட்டை வேக வச்சுருந்தேன். இன்னொரு அடுப்பில் வந்து குழம்பு தூக்கி போட்டு இந்த அடுப்பில் வந்து வாழைப்பூ கூட்டு தான் பண்ண போகிறேன். வாழைப்பூ வந்து பிடிக்காதவங்க, ஒரு மாதிரி துவர்ப்பாக இருக்கும், பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி கடலைப்பருப்பு போட்டு வச்சு பாருங்கள். அந்த கசப்பு அந்த துவர்ப்பு அப்படின்றது ஒன்றுமே தெரியாது. வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு எப்பவும் போல் தாளிச்சிக்க வேண்டியதான். கடுகு, சீரகம், வெங்காயம் போட்டு.
தாளிச்சிட்டு வாழைப்பூவை போட்டுட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இதை வந்து கொஞ்சம் நல்லா வேக விடணும். பாதி வெந்ததுன்னா அந்த துவர்ப்பு சுவை போகாது, ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுடலாம். அந்த பாருங்கள், நல்லா தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பை வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து சேர்த்துடலாம். ஸோ நல்லாயிருக்கும் இந்த கடலைப்பருப்பு போட்டு பண்ணும்போது. பாசிப்பருப்பையும் போட்டு பண்ணலாம். பாசிப்பருப்பு போட்டு பண்ணோம்னா சாம்பார் மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் கடலைப்பருப்பு தான் நான் போட்டேன். நல்லா கூட்டு மாதிரி வரும். ஸோ அதுக்கு தான். ஸோ கடலைப்பருப்பையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய், சீரகம், சோம்பு, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்ச பேஸ்ட்டு நல்லா சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சிம்லேயே போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்படியே இறக்கிடலாம். ஒரு சில பேர் சொல்கிறீங்க, இப்போ புரூனே போய் நல்லா சுற்றி பாருங்கள், ஒரு சில இடங்களுக்கெல்லாம் போங்க அப்படின்ற மாதிரி. கேபி சைடெல்லாம் போய் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் கேபி சைடு போய் வீடியோவே போட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. கேபி சைடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து தூரம், ஒன்றரை மணி நேரமாச்சும் ஆகும் நாங்கள் அங்கே போகிறதுக்கு. பிள்ளைங்களே வச்சுக்கிட்டு நான் போக முடியாது. ஏதாவது ஒரு வேலை இருந்தால் போகலாம், வீடியோ எடுக்கிறதுக்காக நான் வந்து போக முடியாது. ஏன்னா ஹஸ்பண்டோட வேலை எப்படின்னா, இப்போ மேனுவலாக ஒர்க் இருந்துச்சுன்னா நம்ம வெளியில் போய் சுற்றலாம், இது பண்ணலாம். மேனுவலாக எப்படின்னா, இப்போ ஒரு சில பேர் வந்து ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அந்த கம்பெனியில் வந்து அங்கே மட்டும் ஒர்க் இருக்கும். வீட்டில் வந்து அவங்க ஒர்க் பண்ண தேவையில்லை. வீட்டுக்கு வந்தோடனே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறமா வேலைக்கு போகலாம். இப்போ சூப்பர் மார்க்கெட்லலாம் வேலை பார்க்குறாங்கன்னா பார்த்திங்கன்னா போவாங்க ஒம்பது மணிக்கு, அங்கே உள்ள வேலையை பார்த்துட்டு ரூமுக்கு வந்து தூங்கிடுவாங்க காலையில் திரும்ப அந்த மாதிரி. ஏன்னா அவங்க ரூமுக்கு வந்து எந்த வேலையும் இல்லை, அவங்க சாப் சமைச்சு சாப்பிட்டு தூங்குறது தான். பட் என்னோடய ஹஸ்பண்டோட வேலை எப்படின்னா, யூனிவர்சிட்டிலேயும் போய் பிள்ளைங்களுக்கு டீச்சிங் அது இதுன்னு பண்ணணும். இங்கேயுமே வந்து அவங்களோட பேப்பர் ஒர்க்கு, அதுக்கப்புறமா வந்து இந்த கான்ஃபரன்ஸ்லாம் போவாங்க. இப்போ லாஸ்ட் டைம் சிங்கப்பூர் கூட போயிருந்தாங்க. ஸோ சிங்கப்பூர்லாம் போகிறதுக்குலாம் நம்ம அப்ளை பண்ணணும், எந்தெந்த நாடுகளில் இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் வருது, நம்ம ஏரியாவில் எந்தெந்த நாடுகளில் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம அப்ளை பண்ணணும். அப்புறம் அவங்க செலக்ட், சில பேர் செலக்ட் பண்ணுவாங்க, சில பேர் நம்மளை செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ வருஷத்தில் ரெண்டு நாடாவது வெளிநாடுகள் போயிட்டு வரணும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதிலே வீட்டுக்காரர் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால மற்ற இடங்களுக்கெல்லாம் எங்களால் வந்து போக முடியாது. ஏன்னா இங்கே நமக்கு பெர்மனன்ட் ஜாப் அப்படின்னா நம்ம வந்து மற்ற இதுகளை கான்சன்ட்ரேட் பண்ணலாம். இங்கே வந்து எங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கான்ட்ராக்டு. ஸோ நம்ம அடுத்து வந்து நம்ம இங்கே வந்து பெர்மனெண்ட் ஆகுறதும், அதுக்கப்புறமா நம்ம வேறு ஏதாவது நாட்டுக்கு வந்து வேலை ட்ரை பண்ணுறோன்னு வைங்களேன், நம்ம நல்ல நம்மளோட ரெஸ்யூம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உடனே நம்ம எடுப்பாங்க. அதுவும் வெளிநாடுகளுக்கெல்லாம் வேலைக்கு அப்ளை ப அப்ளை பண்ணணுன்னா நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இருக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். என்ஜாய் பண்ணலாம், லைஃப்பில் நம்ம என்ஜாய் பண்ணலாம். பட் நமக்கு வந்து நம்மளோட லைஃப் கொஞ்சம் செக்யூரிட்டியாக வச்சுக்கிட்டணும். ஜாபுன்றது ரொம்ப முக்கியம். ஜாப் இல்லைன்னு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால தான் வெளியில் போய் அவ்வளோக்கா வீடியோ போட முடியல. நான் போகிற இடங்களுக்கு மட்டும் எடுத்து வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த சிஸ்டர் வந்து கேட்டே இருந்தாங்க, கேபிக்கு போய் வீடியோ எடுத்து போடுங்கன்னு.
நான் கண்டிப்பாக ஒரு நாள் போய் உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ அதுக்கப்புறம் முகிலோட கொஞ்சம் நேரம் விளையாண்டு விளையாண்டுட்டு இருந்தேன். பசில்ஸ் இருந்துச்சு, அதை வச்சு அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன் அடுக்க சொல்லி. அப்புறம் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அப்புறம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். அந்த அவிச்ச முட்டையும் அந்த குழம்போட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா எல்லோரும் சாப்பிட்டுட்டு பார்த்தா அப்புறம் முகில் ஆதவ் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு வரும்போதே ஒரு மாதிரி ஆகிட்டான். அந்த கோல்டு ரொம்ப இதாக இருந்திருக்கும் போல், ரொம்ப ரன்னிங் நோஸாக இருந்தது. சரி சாப்பிட்டுட்டு அப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே மதியத்துக்கு மேலே போனால் ஹாஸ்பிட்டல் ஓப்பனில் இருக்கும். காலையில் ஒம்போதரைலேருந்து பதினோரு பதினொன்றரை வரை இருக்கும். அதுக்கப்புறம் மதியம் ஒன்றரைலேருந்து மூணு மணி வரை இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட சரி மதியம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தேன், எங்கள் ப்ரூனையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு ஃப்ரீ, நம்மளை மாதிரி வர்றவங்களுக்கெல்லாம் மூணு டாலர்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்திருக்கேன் அப்படி. ஆனால் மூணு டாலர் கிடையாதான். ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு காலையில் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க, ஏன் நாங்கள்லாம் இருபத்தஞ்சி டாலர் கிட்ட கொடுத்துட்ருக்கோம் சிஸ்டர், நீங்கள் என்ன மூணு டாலர்னு சொல்கிறீங்கன்னு. அப்போ தான் எனக்கு தெரியும். என் வீட்டுக்கார் வந்து இங்கே ப்ரூனை கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இங்கே கவர்மெண்ட்டு யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் சலுகை, எங்களுக்கு கொஞ்சம் குறைவு. என் வீட்டுக்காரருக்கு வந்து மூணு டாலர், எனக்கு அஞ்சு டாலர், பிள்ளைங்களுக்கு ஃப்ரீ. அவங்க வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி இல்லாதவங்களுக்கு கூடவா பதினஞ்சு டாலர் இருபது டாலர் அப்படி வாங்குவாங்களாம். ஸோ மருந்துக்கும் தனியாக. ஸோ அது எனக்கு தெரியலை, நான் நான் நம்ம கொடுக்குறத எல்லாருக்குமோ அப்படின்ற மாதிரி நான் தெரியாமல் சொல்லிட்டேன். ஸோ அதனால் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சில நேரங்களில் அவசரப்பட்டு இதுதான் போலன்னு நானே நம்பி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் யாராவது சொல்லி தான் தெரியுது, ஐயோ நம்ம தப்பாக சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கெடாங் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, கெடாங் ஹெல்த் கேர் ஹாஸ்பிட்டல் இது. இன்னொன்று ரிப்பாஸ்ன்னு சொல்லிட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம வந்து ரெண்டுலேயுமே வந்து போய்க்கலாம். ஸோ இதுதான் எங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். இங்கே வந்து தனியாக அந்த மாதிரி காஃப், கோல்டு, ஃப்ளூ இந்த மாதிரி வந்தால் தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் மற்ற இதுக்கெல்லாமே தனியாக அந்த சைடு ஒன்று இருக்கும். இங்கே வந்தோன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துலேயே பார்த்துட்டு வந்து கிளம்பிட்டோம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.